அனைவருக்கும் வணக்கம். இந்த அக்டோபர் மாதத்தில் செபமாலை பக்தி முயற்சியை திரு அவை வரவேற்று நாம் அனைவரும் அதை மேற்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த காணொளியிலே செபமாலை பக்தி முயற்சி திரு அவையிலே எப்படி தோன்றியது, இரண்டாவதாக இந்த ஜெபமாலை அன்னை திருவிழா திரு அவையிலே ஏற்பட்டது எப்படி என்ற இந்த இரண்டு வினாக்களுக்கு பதில் கண்டுபிடிப்போம். நண்பர்களே, ஆண்டவர் இயேசுவுக்கு பிற்பாடு திருத்தூதர்கள் நாடெல்லாம் சென்று நற்செய்தி அறிவித்த போது ஏறக்குறைய முதல் நூற்றாண்டுகளிலிருந்தே பல துறவற சபைகள் தோன்ற ஆரம்பித்தன. இந்த துறவிகளுக்கு தனி ஒரு ஜெபமுறை அப்போது இருந்திருக்கவில்லை. அவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு ஜெபமுறை விவிலியத்திலே இருக்கிற நூற்றி ஐம்பது திருப்பாடல்களை ஜெபிப்பதுதான். எனவே பகலும் இரவுமாக அந்த திருப்பாடல்களை அவர்கள் ஜெபித்து வந்தார்கள். ஆனால் அங்கே ஒரு சிக்கல். ஏனென்றால் திருப்பாடல்களை கிரேக்க அல்லது லத்தீன் மொழியிலே படித்தவர்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். படிக்காதவர்கள் துறவிகளாக இருந்தாலும் சரி, பொது நிலையினராக இருந்தாலும் அவர்கள் எப்படி ஜெபிப்பது என்ற ஒரு கேள்வி எழும்பவே அதற்கு ஒரு வழி கண்டுபிடித்தார்கள். ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற அந்த ஜெபத்தை திருப்பாடல்கள் படிக்க தெரியாதவர்கள் நூற்றி ஐம்பது முறை ஒரு நாளைக்கு அதை ஜெபிக்க வேண்டும் என்று அப்போது அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அந்த பழக்கத்திலும் வந்தது. அப்படி இருக்கும்போதுதான் விவிலியத்திலே நாம் காணுகின்ற அருள்நிறை மரியே என்ற கபிரியேல் தூதருடைய அந்த வாழ்த்தையும் சேர்த்து அன்னைக்கு புகழாக இன்று நாம் பயன்படுத்துகின்ற அருள்நிறை மரியே ஜெபத்தினுடைய முதல் பகுதியையும் அவர்கள் அந்த திருப்பாடல் ஜெபங்களோடு சேர்த்து ஜெபித்தார்கள். ஜெபிக்கின்ற போது நூற்றி ஐம்பது முறை ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்லும்போது அதை எண்ணுவது எப்படி? முதலிலே சிறு சிறு கூழாங்கற்களையும் பிறகு சிறு சிறு மணிகளையும் பயன்படுத்தினார்கள். கயிறை எடுத்து அதில் நூற்றி ஐம்பது முடிச்சுக்களை போட்டு அதை பயன்படுத்தி இவ்வாறாக பல்வேறு விதங்களிலே முயற்சி எடுத்தார்கள். இவ்வாறு இருக்கும்போதுதான் புனித டொமினிக் என்பவர் அன்று பிரான்ஸ் நாட்டில் இருந்த ஆல்பிஜென்சியன் என்ற கிறிஸ்தவத்திற்கு கத்தோலிக்கத்திற்கு எதிரான ஒரு தப்பறை கொள்கை பரவி கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்திலே அந்த தப்பறை கொள்கை பரப்புகின்றவர்களுக்கு எதிராக போதித்தார். மிகவும் பாடுபட்டு திருச்சபையினுடைய உண்மையான நம்பிக்கையை காப்பாற்ற முயற்சி எடுத்தார். அப்போது அவரால் முடியவில்லை, வெற்றி அவ்வளவாக கிடைக்கவில்லை. இப்படி இருக்கும்போதுதான் ஒரு முறை அன்னை மரியா அவர்கள் அந்த டொமினிக் என்பவருக்கு ஒரு காட்சியிலே தோன்றி, நீ ஒரு விவசாயியைப் போல நிறைய விதைக்கிறாய், ஆனால் அறுவடை உனக்கு குறைவாக கிடைக்கிறது. காரணம் என்ன? விதைப்பதற்கு முன்னால் அந்த நிலத்தை உழுது பண்படுத்தி பிறகு நீ அதை விதைத்தால் உனக்கு பலன் கிடைக்கும். எனவே நான் ஒரு வழி சொல்லுகிறேன் உனக்கு என்று சொல்லி அன்னை மரியாள் சொன்னார்கள். இந்த ஜெபமாலை ஜெபத்தை மக்கள் எல்லாரும் ஜெபிக்கும்படி நீங்கள் போதியுங்கள். இப்படியாக அவருடைய உள்ளம் பண்படுத்தப்படும். பிறகு நீங்கள் இந்த தப்பறை கொள்கைக்கு எதிரான கருத்துக்களை சொல்லும்போது அது அவர்கள் மத்தியிலே பலன் கிடைக்கும் என்று இதை உணர்ந்து கொண்ட டொமினிக் முதலிலே ஜெபமாலை பக்தியை பரப்பினார். பிறகு அந்த தவறான கொள்கையிலிருந்து மக்கள் மனம் திரும்பி வரும்படி போதித்தார். நிறைய பலனை கண்டார். இப்படி அந்த டொமினிக் தவறான கொள்கைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற நேரத்திலே லூர்து நகருக்கு பக்கத்திலே இருக்கின்ற ஒரு முரே என்ற ஒரு நகரம், அந்த நகரத்தில் ஆல்பிஜென்சியன் தப்பறை கொள்கைக்கு எதிரானவர்களுக்கும் கத்தோலிக்கருக்கும் ஒரு போர் அங்கே மூளை இருக்கின்ற ஒரு சூழல். ஒரு பக்கத்திலே முப்பதாயிரம் பேருடன் அந்த ஆல்பிஜென்சியன் அந்த கூட்டம் நிற்கிறது. வெறும் ஆயிரத்தி ஐநூறு பேரோடு புனித டொமினிக் அங்கே தலைமையேற்று நிற்கிறார். அடுத்த நாள் போரிலே என்ன ஆகுமோ என்ற ஒரு அச்சம் எல்லாருக்கும் நிலவுகின்ற இந்த வேளையிலே அன்று இரவு வெறும் ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் நமக்கு எதிராக வந்திருக்கிறார்கள் என்பதை பார்த்த அந்த ஆல்பிஜென்சியன் அந்த பெரும் கூட்டத்தினர் அன்று இரவு முழுவதும் மது உண்டு கும்மாளமிட்டு கூத்தடிச்சு அவர்கள் இரவு முழுவதையும் செலவிட்டார்கள். அதே வேளையிலே இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் புனித டொமினிக்கினுடைய தலைமையிலே இரவு முழுவதும் ஜெபமாலை ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். பொழுது விடிந்தது, போர் மூண்டது. வெறும் ஆயிரத்தி ஐநூறு பேர் முப்பதாயிரம் பேரை மேற்கொண்டு வெற்றி பெற்றார்கள் என்ற ஒரு வரலாறு. அந்த நாளிலே திருத்தந்தையினுடைய உத்தரவின் பேரிலே அந்த முரே நகரிலே முதல் முறையாக ஜெபமாலை அன்னைக்கு என்று ஒரு ஆலயம் கட்டப்பட்டு அந்த ஜெபமாலை பக்தி முயற்சி உலகின் எல்லா இடங்களிலும் நாடுகளிலும் பரவுவதற்கு திருத்தந்தை அவர்கள் முயற்சி எடுத்தார். இப்படித்தான் ஜெபமாலை ஜெபிக்கின்ற பழக்கம் திருச்சபையிலே தோன்றி பரவி இருக்கின்றது.